அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தன யானை முகத்தின இந்தில் இளம்பிறை போலும் இயற்றின நந்தி மகந்தன ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை மே மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி சஷ்டி காலை ஏழு ஐம்பத்தி மூன்று மணி வரை, பின்பு சப்தமி. நட்சத்திரம் புனர்பூசம் மதியம் பனிரெண்டு முப்பத்தி ஐந்து மணி வரை, பின்பு பூசம். நாமயோகம் சூலம் பின்னிரவு ஒன்று பதினெட்டு மணி வரை, பின்பு கண்டம். கரணம் தைத்துளை காலை ஏழு ஐம்பத்தி மூன்று மணி வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை கிழக்கு காலை ஒன்பது பனிரெண்டு மணி வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி நான்கு மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ரெண்டு மணி. ராகு காலம் காலை எட்டு ஐம்பத்தி நான்கு முதல் பத்து இருபத்தி நான்கு வரை. யமகண்டம் மதியம் ஒன்று இருபத்தி நான்கு முதல் ரெண்டு ஐம்பத்தி நான்கு மணி வரை. குளிக காலம் காலை ஐந்து ஐம்பத்தி நான்கு முதல் ஏழு இருபத்தி நான்கு மணி வரை. சிரார்த்த திதி சஷ்டி. சந்திராஷ்டமம் கேட்டை மூலம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்கினம் உத்திராடம் ஒன்று, சூரியன் பரணி இரண்டு, சந்திரன் பூசம் இரண்டு, செவ்வாய் பூசம் மூன்று, புதன் ரேவதி மூன்று, குரு மிருகசீரிஷம் ரெண்டு, சு சுக்கிரன் உத்திரட்டாதி இரண்டு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி நான்கு, கேது உத்திரம் ரெண்டு, மாந்தி உத்திராடம் மூன்று. சூரியன் மேஷம், குரு ரிஷபம், சந்திரன் மிதுனம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, லக்கினம் மாந்தி மகரம், புதன் சுக்கிரன் சனி ராகு மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.